ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் நுண்ணறிவு அமைப்பு பற்றிய உளவியல் கோட்பாடுகள். நுண்ணறிவு அமைப்பு பற்றிய உளவியல் கோட்பாடுகள் மூன்று கோட்பாடுகள் இருக்குது. ஒற்றை காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு, பல் காரணி கோட்பாடு. ஃபஸ்ட்டு நம்ம ஒற்றை காரணி கோட்பாடு பார்க்கலாம். சிங்கிள் ஃபேக்டர் தியரி. நான் இன்றைக்கி கற்றுக்கொண்டதை உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இதை ஒற்றை காரணி கோட்பாடை முன்மொழிந்தவர் யாருன்னா ஆல்ஃப்ரெட் பினே. ஆல்ஃப்ரெட் பினே இவர் தான் நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். யார்? ஆல்ஃப்ரெட் பினே. இதில் இந்த ஒற்றை காரணி கோட்பாட்டில் இவர் நுண்ணறிவு என்ன சொல்கிறார்? நுண்ணறிவு என்பது ஒரு பொதுவான திறன், அனைத்து மன செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும். இதற்கு இன்னொரு பேர் முடியரசு கொள்கை என்றும் ஒற்றை காரணியை சொல்லலாம். முடியரசு கொள்கை என்றும் ஒற்றை காரணியை சொல்லலாம். இது வந்து அனைத்து மன செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்து, அதனால தான் அதுக்கு முடியரசு கொள்கைன்னு சொல்கிறாங்க. நுண்ணறிவு என்பது ஒரு பொதுவான திறன். கேட்கலாம், ஒற்றை காரணி கோட்பாடு கொடுத்து முடியரசு கொள்கை அப்படி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். அப்போ நம்ம முடியரசு கொள்கை. நெக்ஸ்ட்டு இரட்டை காரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தியரி. இதை முன்மொழிந்தவர் சார்லஸ் பியர்மென். எந்த வருஷம்? 1904. சார்லஸ் பியர்மென் 1904. நுண்ணறிவு என்பது பொது காரணி, குறிப்பிட்ட காரணின்னு சொல்கிறாரு. பொது காரணின்னு சொல்லும்போது ஜெனரல் ஃபேக்டர், குறிப்பிட்ட காரணி ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர். இப்போ ஜெனரல் ஃபேக்டர் சொல்லும்போது பொதுன்னு சொல்லும்போது ஒரு பொதுவாக இப்போ ஒரு மாணவன் அவர் வந்து இந்த காரணிகளை எப்படி எந்த முறைப்படி பிரிக்கிறாருன்னா புள்ளியியல் முறைப்படி காரணி பகுப்பாய்வு செய்கிறாரு. இந்த ஜெனரல் ஃபேக்டர் சொல்லும்போது ஒரு மாணவன்கிட்ட வந்து பொதுவாக இருக்கும் எல்லாம் அது எழுதியிருக்கிறேன். பொது காரணி என்பது பிறப்பிலிருந்தே வரும், அவன்கிட்ட வந்து எல்லாமே இருக்கும், பொதுவாக இருக்கும். திறமைகள் வந்து பொதுவாக அவன்கிட்ட என்னது இது வந்து எல்லா மாணவர்கள்ட்டையும் பொதுவாக இருக்கும். எல்லா மாணவர்கள்ட்டையும் பொதுவாக ஒரு திறமை காணப்படும். டான்ஸ் ஆடுவாங்க, இசைகளை கருவி, அது வந்து எல்லா மாணவர்களையும் குறிக்கிறது பொது காரணி அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரண்டு காரணிகளின் கலவை தான் நுண்ணறிவு என்று யார் சொல்கிறாருன்னா சார்லஸ் பியர்மன். இரண்டு காரணிகளில் கலவை, இந்த பொது காரணி குறிப்பிட்ட காரணி இரண்டு காரணிகளின் கலவை தான் நுண்ணறிவு என்று யார் சொல்கிறாரு? ஸ்பியர்மன் சொல்கிறாரு. அதான் எனது குறிப்பிட்ட காரணி, பொது காரணி. இப்போ ஸ்பெசிஃபிக் காரணின்னா பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர்னால் என்னென்னா, இப்போ ஒரு தனி ஒரு மாணவன்கிட்ட ஒரு திறமை காணப்படும். இசை, ஒரு மாணவன்கிட்ட இசை நல்லாயிருக்கும், ஒரு மாணவனுக்கு நல்லா படிப்பு வரும். அப்படி ஒருத்தங்களுக்கு நல்லா பேச்சு பேசுகிறதுல நல்லா சிறந்து விளங்குவாங்க. அப்படி அந்த இதில் ஒரு அப்போ ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர்னு சொல்லும்போது அது ஒரு தனி ஒரு மாணவன். பொது காரணி சொல்லும்போது பொதுவாக காணப்படுறது.
ஸ்பெசிஃபிக் காரணி வந்து கற்றல் மூலமும் அனுபவத்தின் மூலமும் தான் விளங்கும். அது வந்து எதன் மூலமாக தெரியுதோ கற்றல் மற்றும் அனுபவத்தின் மூலம் தான் என்னது விளங்குகிறது ஸ்பெசிஃபிக் காரணி. நெக்ஸ்ட்டு பல்காரணி கோட்பாடு, multi factor theory of intelligence. பல்காரணி கோட்பாடு, மல்டி ஃபேக்டர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். இதை முன்மொழிந்தவர் யாருன்னா எட்வர்ட் தார்ன்டைக். எட்வர்ட் தார்ன்டைக் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நுண்ணறிவு என்பது ஒற்றை பொதுத்திறன் ஆனது அல்ல என்கிறார். எக்ஸாம்பிள் வந்து ஒரு மாணவன் வந்து மேக்ஸில் நல்லா சிறந்து விளங்குவான், சயின்ஸில் லோவாக இருப்பான். ஒரு தனித்துவமான பல திறன்கள் அடிப்படையில் இது என்னது காணப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. திறன்களின் தொகுப்பு தான் பல்காரணி கோட்பாடு என எட்வர்ட் தார்ன்டைக் கூறுகிறார். நான் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks all.